அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இஸ்லாமிய தகவல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இனிய இஸ்லாமியர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் பாக்கியம் பெற்ற நாம் ரமதானில் இருபது நோன்புகளை முடித்து அல்ஹம்துலில்லா அடுத்த கடைசி பத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த கடைசி பத்தில்தான் மாபெரும் புனித பெற்ற லைலத்துல் கத்ர் இரவும் ஒளிந்திருக்கின்றது. ஆக இந்த கடைசி பத்தில் நாம் ஓதக்கூடிய துவா யாதெனில், அல்லாஹும்ம அத்திக்னி மினன்னார் வதுஹில்னில் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், அகிலத்தாரை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து கொண்டிருக்கும் எங்கள் இறைவனே, எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக, மேலும் சொர்க்கத்தில் நுழைய வைப்பாயாக என்ற இந்த துவா. அதாவது இந்த கடைசி பத்தில் நாம் நரகத்திலிருந்து பாதுகாப்பும் மேலும் சொர்க்கத்தில் நுழையும் அந்த பாக்கியத்தையும் கேட்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட இந்த கடைசி மாபெரும் சிறப்பு பெற்ற இந்த பத்தில் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விற்கு பிடித்த அடியார்களாக அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.